ISKCON கோவில் சார்பில் Madurai யில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Madurai Thiruppalai பகுதியில் உள்ள யாதவ கல்லூரியில் இஸ்கான் கோவில் சார்பில் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி மகோத்சவம் நடைபெற்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஏழு பிரசித்தி பெற்ற கோவில்களின் மாதிரி தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருந்தன. அதில் இஸ்கான் கோவில், நாராயண பத்ரிகாசிரமம், துவாரகா கிருஷ்ணன், அயோத்திய குழந்தை ராமர், பந்திப்பூர் உள்ள ஸ்ரீ விட்டல் ருக்மணி கோவில், உடுப்பி கிருஷ்ணன் கோவில், குருவாயூர் கிருஷ்ணன் ஆகிய கோவில்களில் உள்ள கிருஷ்ணர் சிலைகள் தத்ரூபமாக வைக்கப்பட்டிருந்தன. Madurai மட்டுமின்றி தமிழகத்தில் இருந்து வந்திருந்த ஏராளமான கிருஷ்ண பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வானது பதினேழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் நைஜீரிய நாட்டை சேர்ந்தவர்கள் தரிசனம் செய்து உணவு சாப்பிட்டனர். ஏழு கிருஷ்ணர் கோவில்களில் உள்ள கிருஷ்ணர்கள் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதை நேரில் பார்ப்பதற்கு பிரமிப்பாக உள்ளதாக பக்தர்கள் தெரிவித்தனர்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு முக்கியமான கோயில்கள், குருவாயூரப்பன், அதுக்கப்புறம் துவாரகாதீஷ், விருந்தாவனத்தோட கிருஷ்ண பலராமர். ஸோ இந்த ஏழு கோயிலை வந்ததுனால காலையிலிருந்து மக்கள் இது வரைக்கும் முப்பதாயிரம் பேர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டாங்க. சாயந்தரம் வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு லட்சம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். காலையிலிருந்து நைட் வரைக்கும் எல்லாருக்கும் பிரசாத விருந்து கொடுத்துட்டு இருக்கோம். முந்நூறுக்கும் மேற்பட்ட இசைப்பள்ளி மாணவர்கள் வந்து இந்த வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு முக்கியமான ப்ரோக்ராம் எங்களோட ட்ரோன் ஷோ இருக்குது. எங்களோட ஆச்சாரியருடைய தோன்றிய நாள்ன்றனால ட்ரோன் ஷோ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் Madurai மக்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு கிருஷ்ணனோட அருளை பெறணும்னு கேட்டுக்கிறோம்.
இந்த இஸ்கான் டெம்பிள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆறேழு வருஷமாகவே இங்கே மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் கடந்த ஒரு ஆறு வருஷமாக இங்கே ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எப்பவுமே கிருஷ்ண ஜெயந்தியில் அவங்க விசேஷமாக பண்ணுவாங்க. எப்பயுமே காலையில் எல்லாருக்குமே அன்னதானத்தோட போட்டு அபிஷேகம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. எங்களை மாதிரி ஒரு டான்சஸ் டான்ஸ் வளர்ந்து வர கலைஞர்களுக்கு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கான கொடுப்பாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சு நாங்கள் ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம். இது வந்து நம்ம கலாச்சாரம் சார்ந்த வழிபாட்டோட எங்களை மாதிரி கலைஞர்கள் வளர்க்குறதுக்கான தொகுப்பையும் இஸ்கான் நிறுவனம் வந்து நல்லாவே பண்ணுறது. ஸோ மக்களை வந்து ஆன்மீக வழியில் கொண்டு போகிறதுக்காக இவங்க கொஞ்சம் இந்த ஜெய் கிருஷ்ண ஜெயந்திலாம் தானாகவே எடுத்து முன்னெடுத்து நடக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
நாங்கள் ராதை வேஷம் போடுறோம், வருஷம் வருஷம் போடுறோம். ஆனால் இந்த வருஷம் இந்த ஆடு, இந்த இன்ஸ்டா இதில் எல்லாத்தையும் பார்த்ததுல அதுலேருந்து எங்களுக்கு அப்படியே பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். ஆனால் சூப்பராக இருக்குது, நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. நாங்கள் கூட சரி நல்லா கொஞ்சம் சுமாராக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இங்கே நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. ஃபுல்லாக எல்லா கோயிலுமே இருக்குது, நல்லா இருக்குது. எல்லா டெம்பிளையும் ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி இருக்குது கொஞ்சம். ஆமாம்.